ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் ஆரி ஒர்க்கு கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக மட்டும் இல்லாமல் நிறைய வந்து டிப்ஸ் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆரி ஒர்க்கு கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த ஃப்ரேமில் வந்துட்டு துணி டேமேஜ் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும், அதே மாதிரி வந்து ஃப்ரேமோட வந்து ஆயில் ரொம்ப நாள் உழைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ஆரி நீடில் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணும் பொழுது கையில் வந்து வழுகாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இந்த வீடியோக்குள்ளே டிப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆரி ஒர்க்கு நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கும் சில வழிமுறைகள் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நாடா வந்து கடைகளில் கிடைக்கும். இது ஒரு பண்டிலே, இந்த நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பண்டிலே வந்து 10 ருபீஸ் தான். ஸோ அதை 10 ரூபாய்க்கே இந்த நாடா வந்து வாங்கிடலாம். இந்த மாதிரியான நாடா வாங்கிக்கிறணும். வாங்கிட்டு அதோட ஒரு எண்டு அந்த பகுதியை வந்து எடுத்து இந்த மாதிரி சமமாக இருக்க மாதிரி வந்து பிசுறு ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சமமாக வந்து அதை கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக வச்சு இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இப்படி வச்சு சுத்த வரலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் கம்மு வச்சு ஒட்டிட்டு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை மட்டும் கம்மு வச்சு ஒட்டிட்டு சுற்றலாம். நான் வந்து அப்படியே சுற்றிக்கிறேன். இதை நம்ம சுற்றும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த சுத்தல் அந்த ஃபுல்லாக போயிடக்கூடாது. அந்த ஓரம் பாயிண்டில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா வீடியோவில், அந்த மாதிரி அந்த ஓரத்தில் வச்சு அதை அப்படி சுற்றி வந்தோம் அப்படின்னாலே அது கொஞ்சம் கிராஸ் கிராஸாக வந்து வரும். ஸோ நல்லா இழுத்து இழுத்து வந்துட்டு சுற்றிக்கிறணும். ஏன்னா அப்படி நம்ம அந்த மாதிரி சுற்றலாம் ஒன்றுக்கு மேலே ஒன்றே சுற்றுறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம அந்த ஃப்ரேமை வந்து ஃபிட் பண்ணும் பொழுது ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும், மாட்ட முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ஒன்று மேலே ஒன்று வராத மாதிரி லாஸ்ட் அந்த எண்டில் வந்து இப்போ சுற்றி வர்ற மாதிரியே வந்து ஆனால் நல்லா இழுத்து இழுத்து வந்து சுற்றணும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஃப்ரேமை வந்து சுற்றிக்கிறணும். ஸோ எதுக்காக இதை சுற்றுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவுக்கு இடையில சொல்கிறேன். ஸோ இப்படி நம்ம சுற்றுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றதையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதை ஃபுல்லாக வந்துட்டு நாம் சுற்றிக்கிறலாம். இதை நம்ம சுற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் சைடில் வந்து சிக்கு உழுகும். அது அந்த மாதிரி வந்து சிக்கு உழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நாடாவோட சென்டர் பகுதியில் வந்து ஒரு நூலை கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது அழகாக சிக்கு உழுகாமல் வரும். இல்லை அப்படின்னா வந்து சிக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு ஃபுல்லாக எண்டு வரைக்கும் வந்தாச்சு. இப்போ அந்த எண்டை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த அது எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து ஒரு மடக்கு மடக்கிட்டு இதை மடக்கி நம்ம வந்து ஃபிட் பண்ணுற பகுதி வந்து ஃப்ரேமோட அவுட்டர் பகுதி அல்லது கீழ்ப்பகுதியாக இருக்கணும், உள்பக்கமாக வராத மாதிரி பார்த்துக்கிறணும். ஏன்னா உள்பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா மேடு மாதிரி, அதாவது அந்த இடம் மட்டும் கொஞ்சம் மேடாயிரும் தூக்கிக்கிட்டு. ஸோ அதனால் இதை வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா அதை வெட்டிட்டு அந்த பிசுறு வந்து தெரியாமல் லைட்டாக ஒரு மடக்கு மடக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஊசியை வச்சு, அதாவது கம்மை வச்சும் ஒட்டிக்கிறலாம். அல்லது கம்மை வச்சு ஒட்டிட்டு நமக்கு திருப்தி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஊசியை வச்சு நம்ம நார்மல் வந்து ஸ்டிச்சிங் நீடில் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வச்சு நம்ம வந்து தச்சுக்கிறலாம் இந்த மாதிரி.
தச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஸ்ட்ரிக்டாக, அதாவது நல்லா வந்து க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ ஆனால் இதில் வந்து கவனிக்க வேண்டியது வந்து சைடாக இருக்கணும் அல்லது வெளிப்பக்கமாக இருக்கணும். ஃப்ரேமோட உள்பக்கமாக இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்து பார்த்துக்கிறணும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறணும். இல்லை அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு அவுந்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் திரும்ப நம்ம போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டைமே வந்துட்டு நல்லா ஸ்டிச் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பிரியாது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துட்டு நாம் இந்த பிரேமை வந்து நல்லா வந்து நாடாவை வச்சு சுற்றிக்கிறணும். இந்த மாதிரி சுற்றுறதுனால நமக்கு வந்து என்ன யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஒன் டைம் நம்ம சுற்றிட்டோம்னா போதுங்க, அது பாட்டுக்கு லைஃப் லாங் கிடைக்குங்க. நாம் இப்படி சுற்றுறதுனால வந்து பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பிரேம் வந்து சீக்கிரமாக வந்துட்டு உடையாது, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக கொடுக்கும். பாருங்கள், இப்போ சுற்றுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த துணியை வந்து நம்ம எதில் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணுறோமோ அந்த துணியை அந்த ஃப்ரேம் இல்லாமல் அந்த பாருங்கள், நான் வந்து தெரியாமல் ஃப்ரேமில் அந்த நாடா சுற்றாமல் வந்து வச்சுட்டேன். அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூல் பூரா நம்ம அந்த வச்சு இப்படி டைட்டு வச்சு இழுப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து இது என்ன ஆயிடுது அப்படின்னா அதில் உள்ள அந்த நூல்கள் வந்து பிரிஞ்சு ஒரு மாதிரி அசிங்கமாக வந்து நூல் விலகி வந்து வந்துடுது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா இப்போ நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சில்க் துணி. ஸோ அந்த மாதிரி வந்து சில்க் துணியாக இருக்கட்டும், ஏன் காட்டன், எந்த துணியாக நம்ம மேக்ஸிமம் ப்ளவுஸ் வந்து சாஃப்டான கிளாத்தாக தான் இருக்கும். ஸோ அதில் அப்படி வச்சு நம்ம ஃபிட் பண்ணி டைட்டு கொடுக்க இழுப்போம் பார்த்தீங்களா, அப்போ இழுக்கும் பொழுது வந்து அது அந்த நூல் இலைகள் வந்து பிரிஞ்சுக்கிட்டு வரும். ஏன்னா நம்ம டைட்டாக ஃபிட் பண்ணியிருப்போம். கொஞ்சம் போட போட அழுத்தம் கொடுத்து போடும்பொழுது லூஸ் ஆகும் இல்லைங்களா, அப்போ அந்த இது வந்து துணி வந்து பாழாக போயிடுது. ஸோ நம்ம அதில் என்ன ஒர்க் பண்ணாலும் அது எவ்வளவு காஸ்ட்லியான துணியாக இருந்தாலுமே அந்த துணி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த இது வராமல் இருக்கிறதுக்காகவும், அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக அந்த நாடா சுற்றாமல் வந்து வைக்கிற ஃப்ரேமில் வந்து கிளாத்தை ஃபிட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து நம்ம நாடாவை சுற்றுனதுக்கப்புறம் ஃப்ரேம் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே வந்துட்டு அந்த கிளாத்தை வந்து நல்லா க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த நம்ம எந்த இதில் வந்து ஒர்க் பண்ண போகிறோமோ அந்த கிளாத்தை இந்த மாதிரி ஃப்ரேமில் வச்சு ஃபிட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லூஸாக இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு லைட்டாக வந்து விரலை வச்சாலே பள்ளம் உழுகுது. ஸோ அந்த மாதிரி பள்ளம் உழுகக்கூடாது. இப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி இழுத்து டைட் பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரேமை வந்துட்டு அந்த அடியில் உள்ள ஃப்ரேமு மே ஃப்ரேமு ரெண்டு, அதாவது உள்ளே உள்ள ஃப்ரேமு வெளி ஃப்ரேம் ரெண்டையுமே வந்துட்டு விரல்களால் பிடிச்சிக்கிட்டு லைட்டாக வந்துட்டு பிடிச்சி இழுக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஓரமாக பிடிச்சி நம்ம இழுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த ஃப்ரேமில் ஃபிட் பண்ணியிருக்க கிளாத்து வந்து டைட் ஆகும். இப்போ பார்த்தீங்களா, உங்களுக்கு மொதைக்கும் இப்பைக்கும் பார்க்கும் பொழுதே தெரியும் இந்த மாதிரி. அப்போ வந்து நாம் இந்த மாதிரி வச்சுட்டு டைட் ஆயிரும். ஸோ அதை அப்படியே சென்டர் பகுதியில் அப்படி விரலால் வந்து அப்படி சுண்டி விட்டு பார்த்தா, அது தட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சவுண்டு வரும். அதுவே லூஸாக இருக்கும்போது நீங்கள் தட்டி பாருங்கள், அந்த மாதிரி சவுண்டு வராது. ஸோ இப்போ வந்து ஃப்ரேமும் தயார், கிளாத்தும் தயாராகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிறலாம்.
பாருங்கள், ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு நாடா வாங்கினேன். ஸோ அந்த 10 ரூபாய்க்கு வாங்கினதை வச்சு என்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 3 சைஸில் வந்து நான் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பெருசு வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஒர்க் பண்ண முடியாது, பெருசாக இருக்கிறதுனால. ஸோ சின்ன சின்ன ஒர்க்குக்கு வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒன்லி அந்த பெரிய ஃப்ரேமை வந்து நான் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து பேக் நெக் டிசைன் போடுவோம் இல்லைங்களா, ப்ளவுஸ்க்கு ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் தான் அதை யூஸ் பண்ணுவேன். மற்றதெல்லாம் வந்து சின்னதாக எடுத்துக்குவேன். இந்த நம்ம ஃப்ரேமை வச்சே வந்துட்டு ஆரி ஒர்க்கும் பண்ணலாம், ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கும் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கின நாடாவை வச்சு நம்ம இப்படி சுற்றுட்டோம் அப்படின்னா பிரேமுக்கும் வந்துட்டு லைஃப் கொடுக்கும், சீக்கிரம் உடஞ்சிராது. அதே மாதிரி வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு கிளாத்துமே க்ரிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி கிளாத்துலேயுமே வந்து எந்த வித டேமேஜும் வராமல் வந்து இது வந்து சேஃபாக வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்துகிற அந்த நீடில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைஸில் இருக்கும். இப்போ நான் அதில் வந்து ஒரு சைஸ் எடுத்திருக்கேன். இதை நான் வச்சு நம்ம ஒர்க் பண்ணும்பொழுது பார்த்திங்க, நார்மலாக நீடியில் மட்டும் வச்சு நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கை வந்து அந்த ஸ்வட்டிங், அதாவது வேர்வைனால் வந்து வழுக்கிக்கிட்டே போகும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது அந்த ஒரு அந்த ஊசி நீடில் வந்து நம்ம கையில் பிடிச்சி இப்படி பண்ணும் பொழுது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வழுக்கி விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து 2 டெக்னிக் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து நூல் த்ரெட்டு வந்து சுற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாம் இந்த காலியான லெட்டு பென் இருக்கும் இல்லைங்களா, இதில் உள்ளே இருக்க அந்த ரீஃபில் எடுத்துட்டு அதுக்குள்ளே அந்த நீடியில் வந்து நம்ம உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு அதை வந்து நல்லா வந்துட்டு உள்ளே வந்து செலுத்த முடியுமோ செலுத்திட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த உள்ளே இருந்த தீந்த ரீஃபில் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ புது இதைத்தான் வந்து நாங்கள் வந்து பெண்ணை இது மிஸ் பண்ணனால புதுதான் எடுத்து அந்த உள்ளே இருந்த ரீஃபில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து த்ரெட்டாக வந்து, அதாவது பேப்பர், வேஸ்ட் பேப்பர், நாங்கள் வந்து நார்மல் காலண்டர் பேப்பரை தான் உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணுறோம். நீங்கள் அந்த தீந்த நீடிலவே கட் பண்ணி அந்த தூரத்துக்கு வந்து செட் பண்ணிக்கலாம். எனக்கு நீடில காட்டிலுமே எனக்கு இந்த பேப்பர் தான் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து அந்த எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பேப்பரை இன்சர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பண்ணிக்கிறணும். அப்படி அதை நல்லா வந்து டைட்டாக பண்ணிட்டோம்னாத்தே அந்த நீடில் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்பொழுது உள்ளே போகிறது வெளியில் வர்றது அந்த மாதிரி லூஸாக இல்லாமல் வந்து டைட்டாக இருக்கும். ஸோ நல்லா வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம், இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம், ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூடியிலையும் லைட்டாக அது ஒரு பள்ளம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதுலேயுமே லைட்டாக வந்து ஒரு பேப்பரை வச்சுட்டு இந்த மாதிரி டைட்டாக மூடிட்டோம் அப்படின்னா அருமையாக வந்து தயாராகிரும். நாம் பென் எழுதுகிற மாதிரியே அதை பிடிச்சி அழகாக வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ ஸ்பீடாகவும் வரும், அதே சமயம் க்ரிப்பாகவும் இருக்கும். இந்த ஐடியா எனக்கு யார் கொடுத்தா அப்படின்னா என் பையன் தான் கொடுத்தான். நான் என்னடா அப்படியே வழுக்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கும் பொழுது என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவன் டக்குன்னு வந்துட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி கொடுத்தான். ஸோ எனக்கு உண்மைக்குமே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த பிரேமையும் இந்த நீடிலையும் வச்சு நான் வந்துட்டு ஆரி ஒர்க்கும் பண்ணேன், ஹேண்ட் எம்ப்ராய்டிங் பண்ணேன். நான் பண்ண ஒரு சில ஒர்க்கை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத வேணும்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் வந்து விரிவாக ஒவ்வொரு ஒர்க்குமே நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். நான் ஒர்க் பண்ணும்பொழுது வீடியோ எடுக்கலை.
ஸோ பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஸ்டிச்சஸோட நேமு, அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டிச்சஸும் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு மேக்ஸிமம் வந்து நான் கற்றுக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி கற்றுட்டு ஒர்க் பண்ணும்பொழுது, நம்மளே ஒர்க் பண்ணும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் வந்து நிறைய வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது பிஸ்னஸாக பண்ணும்பொழுது ரொம்பவே வந்துட்டு நமக்கு வருமானம் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கை தான் வந்துட்டு எல்லாருமே விரும்புகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இது ஸோ நான் கற்றுக்கிட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் வந்து ஒரு கோர்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நிறைய வந்து ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க்கும் சரி, எம்ப்ராய்டிங்கும் சரி. அதே மாதிரி நான் வந்துட்டு நான் உங்களுக்கு ஃப்ரேமில் வச்சு காமிச்சிங்களா, அதை வச்சு எப்படி வந்து ஆரி ஒர்க் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். நான் கற்றுக்கிட்டு நானே போட்ட ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமே வந்துட்டு நான் அருமையாக வந்து பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம இந்த மாதிரி கற்றுக்கிட்டு ஒர்க் பண்ணும்பொழுது நமக்கு கவலைகள் இருந்தால் கூட வந்துட்டு ஃப்ரீ ஆகிடும் மைண்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா கூட வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சவங்க வந்துட்டு ஃப்ரீயாகவே வந்து ஆன்லைன் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் கிளாஸ் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ தேவைப்பட்டால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் வந்துட்டு எது எப்படி வந்துட்டு நம்ம கிளாத்து டேமேஜ் இல்லாமல் வந்து ஒர்க் பண்ணுறது, அதே மாதிரி வந்து நீடில் நமக்கு வந்து வழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய டிப்ஸ் கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு கைத்தொழில் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நைபருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.